natrinai padal. பாலைகாதல் கடல் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை செலவுக் குறிப்பினால் வேறுபட்ட கிழத்திக்குத் தலைவன் சொல்லியது. பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் கிழத்தி. பொன்னும் மணியும் போலும் யாழ நின் நன்னர் மினியும் நாறு இருங் கதுப்பும் போதும் பணையும் போலும் யாழ நின் மாதர் உண்கணும் வனப்பின் தோளும் இவை காண்தோறும் அகம் மலிந்து யானும் அறம் நிலை பெற்றோர் அனையேன் அதன்தலை. பொலந்தொடி புதல்வனும் பொய்தல் கற்றனன் வினையும் வேறு புலத்திலனே நினையன் யாதனின் பிரிகோ மடந்தை! காதல் தானும் கடலினும் பெரிதே. மடந்தாய்! பொன்னைப் போலும் ஒளிவீசுகின்ற நினது நல்ல வடிவும், நீலமணியைப் போலும் நிறமமைந்த மணங்கமழ்கின்ற நின் கரிய கூந்தலும், குவளை மலரைப் போலும் அழகிய மையுண்ட நின் கண்களும், மூங்கிற் போத்தினைப் போலும் அழகையுடைய நின் தோள்களும் ஆகிய இவற்றைக் காணும் பொழுதெல்லாம் யானும் உள்ளம் மகிழ்ந்து அறத்தின் கண்ணே நிலைபெற்றோர் அடையும் பயனை அடைந்தேன் ஆகின்றேன். அதன்மேலும் பொன்னாலாகிய தொடியணிந்த புதல்வனும் விளையாட்டயர்தல் கற்றிருக்கின்றனன்; நுங்களைக் கண்டு மகிழ்வதினுங் காட்டிற் சிறந்ததொன்றும் இல்லாமையால் வேற்றிடஞ் சென்று செய்யும் செயல் யாதுமில்லாதேனாகிறா நின்றேன்; நின்பால் எனக்குண்டாகிய ஆசையோ கடலினும் பெரிதாயிரா நின்றது. இவற்றை ஆராயின் எக்காரணத்தை முன்னிட்டு நாம் ஒருவரையொருவர் பிரிகிற்பம்? பிரியகில்லமாதலின் நீ வேறுபட்டுக் காட்டி என்னை வருத்தாதே கொள். natrinai padal தலைவன் தலைவியின் அழகை வர்ணித்து அவளைப் பிரிய இயலாமையை கூறுகிறான். பொன் போன்ற மேனியும், நீலமணி போன்ற கூந்தலும், குவளை மலர் போன்ற கண்களும், மூங்கில் போன்ற தோள்களும் அவனது மனதை மகிழ்விக்கின்றன. மேலும் அவர்களுக்கு ஒரு மகனும் இருக்கிறான். தலைவியைப் பார்ப்பதை விட வேறு சிறந்த செயல் எதுவும் இல்லை என அவன் கூறுகிறான். தலைவியின் மீதான காதல் கடலை விட பெரியது, எனவே அவளை விட்டு பிரிய எந்த காரணமும் இல்லை என்று தலைவன் கூறுகிறான்.